இன்றைய தின தீப வசனம் எபேசியர் 2:10. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். இந்த வசனம் கிறிஸ்துவுக்குள் நாம் யார், நாம் எதற்காக கிறிஸ்துவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை தெளிவாக விளக்குகிறது. எப்படி நம் பெற்றோரிடமிருந்து சில குணங்கள், செய்கைகள் நமக்கு இயல்பாகவே வெளிப்படுத்துகிறதோ, அதே போலவே நம்மை சிருஷ்டித்த கிறிஸ்துவின் செய்கைகளும் நம்மில் வெளிப்பட வேண்டும். நாம் சிருஷ்டிக்கப்பட்டதின் நோக்கமே நற்கிரியைகளை செய்வதற்கு தான் என்று பவுல் வசனத்தில் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இதை போலவே மத்தேயு 5:16இல், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று வசனம் கூறுகிறது. எனவே நாம் நம்முடைய சக மனிதர்களுக்கு கிறிஸ்துவை நம்முடைய செய்கைகளின் மூலம் வெளிப்படுத்துவோம். இதற்காகவே சிருஷ்டிக்கப்பட்டும் இருக்கிறோம். ஆமேன்.